இந்த சத்தம் குலவ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆத்தா இருக்கக்கூடிய ஆத்தாவை இறக்க போறோம். அதே போல பதினெட்டாம் படி கருப்பன் உள்ள உட்காந்துருக்கான். இடையில ஜாயின் பண்ணி ரெண்டு பேரும் இப்ப துள்ளிக்கிட்டு வரப்போறோம். ஆத்தா வந்து அமைதியா வந்து வருவா. கருப்பன் வந்தா எப்படி வருவான்னு தெரியல உங்களுக்கு. துள்ளிக்கிட்டு பாஞ்சுக்கிட்டு வருவான். இருக்கக்கூடிய ஆத்தாவை இப்ப இறக்க போறோம். பச்சைமய காட்டுக்குள்ள புங்க மரம் பூத்திருக்கு. நாடு வழி சாலையிலே புளிய மரங்களுமே பூத்திருக்கு. எட்டு திக்கும் எங்கோ எங்க வேப்ப மரம் பூத்திருக்கு. ஆத்தா நீ வரப்போகும் நேரம் பார்த்து ராயகிரி மக்கள் எல்லாம் குழம்பு போட்டு காத்திருக்கு. போடுதா குழம்பு போடுதா போடுதா. ஆத்துல வந்தவளே, வைப்பார் ஆத்துல வந்தவளே, எங்க இருக்கங்குடி மாரியம்மா, உன்னை அன்போடு அழைக்கட்டுமா, அன்போடு அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காவுக்கு ஏழு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காவுக்கு ஏழு அழைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காலங்க ஏழு பேர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காலங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அழகு அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, இருக்கக்குடி மாரியம்மா அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா,
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, ஏ அக்காலங்க ஏழு பேர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, ஏ இருக்கக்குடி மாரியம்மா அலைக்கட்டுமா.
சஞ்சலத்தை தீர்ப்பவளே அழைக்கட்டுமா, சமயபுரம் மாரியத்தா அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா.
தாயே அலைக்கட்டுமா, ஏ இருக்கங்குடி மாரியத்தா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த ஈராத்து காரியத்தா அலைக்கட்டுமா.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த கிழக்கு தலை வாசலுக்கு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த கிழக்கு தலை வாசலுக்கு கிளம்பிட்டாளா.
ஏ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ இருக்கங்குடி மாரியத்தா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ ஈராத்து காரியத்தா அலைக்கட்டுமா.
ஏத்தா எல்லாம் குலவே போடுற ஆத்தா இறங்கிட்டா குலவே போடுங்க. வன்னி மரம் விழுந்து ஏன் ஆத்தாளுக்கு வன்னி ஒண்ணு மரம் விழுந்து என் தாயை கொண்டு செல்ல வாகான பெட்டி செஞ்சோம். அந்த வனப்பெட்டிக்குள்ள ஏன் அஞ்சன மைக்காரி ஏன் குலவே போடுங்க. ஆத்தா என் மேல வந்து இறங்குற குலவே போடுங்க. ஏன் அடங்காத கோபக்காரி எங்க இருக்க முடியும் மாரியம்மனை எப்படி அழைச்சா தெரியுமா? அங்க வஞ்சனமா பேசுக்காரி அழைக்கட்டுமா, அந்த மறிக்கிறது வாழக்காரி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா,
தாயே அலைக்கட்டுமா, அவ தனத்தை முத்து வேற அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, எங்க இருக்க குடி மாரியத்தா அலைக்கட்டுமா,
கறிக்கிழங்கு வாடக்காரி அழைக்கட்டுமா,
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, ஏ இருக்க குடி மாரியத்தா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த ஈராத்து காரியத்தா அலைக்கட்டுமா.
ஓடியா ஓடியா. செலவுக்காரி அழைக்கட்டுமா, அந்த சிங்கார உடையழகி அழைக்கட்டுமா,
ஏ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த இருக்க குடி மாரியத்தா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ ஏழகுடி காத்தவள அலைக்கட்டுமா.
நாட்டுல பஞ்சம் பசி ஏது இல்லாம பட்டியா கிடந்திருக்கும் வேளையிலே இந்த மக்கள் எல்லாம் கூடி நிற்கும் போது என்ன செய்வோம் என்று சொல்லி யோசித்து பார்க்கும் போது அந்த அனந்தமலை மாய கண்ணன் வர்ண பகவானை அழைச்சு, டேய் அடிச்சு போயிடா மலைங்கிறான். இந்த அடிச்சதோர் புயல் மலையா ஏன் ஆத்தா பெட்டி மேல் கிளம்ப அந்த பாலாத்து தண்ணியில அந்த தேனூத்து தண்ணியில எங்க இருக்கக்கூடிய ஆத்துக்குள்ளே உன் பெட்டியுமே ஒதுங்குதம்மா. என்ன இது பெட்டி என்று ஏறெடுத்து பார்க்கையில என் செல்வ மகா மாரியம்மா பெட்டியம்மா. பெட்டியில வந்தவளே அழைக்கட்டுமா, அந்த பேரு புகழ் பெற்றவளே அழைக்கட்டுமா, பெட்டியில வந்தவளே அழைக்கட்டுமா, அந்த பேரு புகழ் பெற்றவளே அழைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ இருக்கக்கூடிய மாரியத்தா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, எங்க ஈராக்கும் மாரியம்மா அலைக்கட்டுமா.
எங்க இருக்கக்கூடிய மாரியம்மா வாத்தா வாத்தா இறங்கிட்டா. அங்க இருக்கக்கூடிய மாரியம்மா அழைக்கட்டுமா, எங்க சொர்ணமுத்து மாரியம்மா அழைக்கட்டுமா, எங்க சொர்ணமுத்து மாரியம்மா அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அங்க இருக்கக்கூடிய மாரியத்தா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, எங்க ஏழை கொடி காக்கவள அலைக்கட்டுமா.
பெட்டி வந்துருச்சப்பா, எங்க ஆத்தால இறங்கிட்டாப்பா, என்ன இது பெட்டி என்று சொல்லி ஏறெடுத்து பார்க்கையில பார்க்க பயமா இருக்குன்னு சொல்லி அத்தனைக்கும் காவக்காரன் அந்த உட்கார்ந்திருக்கான் பாருங்க, பதினெட்டாம் படிக்காரன் அவளோட காத்திருக்கான். நீங்க போடுற குலவ சத்தத்துலதான் இருக்கு. குலவை எல்லாம் சேர்த்து குலவே போடுங்க. இங்க வந்திருக்கிற மக்களை.